அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவத்திலே அறிந்து இயன்ற வரைக்கும் பின்பற்றுகிற நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருளியிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த ரமலானுடைய மாதம் முழுவதும் நிறைய பள்ளிவாசல்களில் இரவு தொழுகைக்கு பிறகு ஏராளமான பேச்சாளர்கள் மக்களிடத்தில் அல்லாஹ்வை பற்றியும் அல்லாஹுடைய தூதரை பற்றியும் நிறைய விஷயங்களை எடுத்து முன்வைத்தார்கள், எடுத்து சொன்னார்கள். அதில் கலந்து கொள்ள வாய்ப்பு உள்ள அனைவரும் கலந்து கொண்டு அனைத்து செய்திகளையும் கேட்டறிந்தார்கள். இந்த நிகழ்வில் நாம கண்ட செய்தி நிகழ்வு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ரமலானுடைய மாதத்தில் உரை நிகழ்த்தக்கூடியவர்கள் பெரும்பாலும் எவ்வாறு உரை நிகழ்த்துகிறார்கள் அப்படின்னு சொன்னா, அந்த பயான் கேட்கிற மக்கள் முகச்சடைவு ஏற்படுகிற அளவுக்கு, அதாவது உரையை துவங்கும் போதே எப்படி இருக்கிறதுன்னு கேட்டா, ரமலான் மாதத்தில் மட்டும் யோக்கியனை போன்று அப்படின்னு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. ரமலானுடைய மாதத்தில் மட்டும் யோக்கியனை போன்று பள்ளிவாசலுக்கு வருவார்கள் போவார்கள் அப்படின்னு பேசுறாங்க. இது எத்தனை பெரிய ஒரு தடித்த வார்த்தையா தெரியுது. அதே மாதிரி பார்த்தா இந்த ரமலானுக்கு மட்டும் பள்ளிவாசலுக்கு வருகிற ஒரு கூட்டம் இருக்கிறது அப்படின்னு சொல்றத பார்க்குறோம். அதே பள்ளிவாசல் பக்கமே வரமாட்டான், தொழமாட்டான், அல்லானா என்னான்னு கேட்க மாட்டான், ரசூல்னா என்னான்னு கேட்க மாட்டான். ரமலான் மாதம் வந்தால் மட்டும் போதும் பள்ளிவாசலுக்கு வருவான், நோன்பு நோற்பான், தொழுகுவான், நோன்பு கஞ்சி வாங்கிட்டு போவான், அப்புறம் நோன்பு துறப்பான், நோன்பு வைப்பான். அப்புறம் பார்த்தா ரமலான் மாதம் முடிஞ்சோடனே பார்த்தா பள்ளிவாசலுக்கு வரமாட்டான் அப்படின்னு சொல்லி பேசுகிறதையும் பார்க்க முடிகிறது. எதனால இப்படி பேசுறாங்க அப்படிங்கிறத நம்மளால உள்வாங்கி புரிந்து கொள்ள முடியல. ரமலானுடைய மாதத்திலாவது நம்முடைய சகோதரன் பள்ளிவாசலுக்கு வருகிறானே என்பதுதான் நமக்கு சந்தோஷமான விஷயமா இருக்கணும். பதினோரு மாசம் பள்ளிவாசலுக்கே வரல, சரி அல்லாஹ் நாடலை, இல்லை அவன் முயற்சி எடுக்கலை, வரலை.
ஆனா ரமலானுடைய மாசத்துல போனா நிறைய நன்மை கிடைக்கும், நாம நோன்பு நோக்கணும், தொழுகணும் அப்படின்னு நிறைய மக்கள் வர்றாங்கல்ல. அந்த வர்ற மக்கள் தான் என்ன செய்யறாங்க, இரவுல உட்கார்ந்து பயான் கேட்கிறாங்க. ரொம்ப விவரமான ஆட்கள்லாம் யாரும் பயான் கேட்கறது இல்லை. பயான் கேட்கிறவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா யார் பேசுறான்னு பார்ப்பாங்க பயான். அவர் நல்ல ஒரு பேச்சாற்றல் உள்ளவராகவும் மக்கள் அறிந்த அறிஞராகவும் அப்படி இருந்தால் தான் என்ன செய்வாங்க, கூட்டமாக மக்கள் உட்கார்ந்து அந்த சொற்பொழிவை என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன தாயிக்கள் அந்த மாதிரி ஆட்கள்லாம் பயான் பண்ணும்போது என்ன செய்ய மாட்டாங்க, புதிய நபர்கள் தான் உட்கார்ந்து அந்த செய்தியை கேட்பாங்களே தவிர அந்த விவரமான ஆட்கள்லாம் உட்கார்ந்து கேட்க மாட்டாங்க. டீ குடிக்கிறதுக்கு வெளியே போயிடுவாங்க, அல்லது தொழுவ முடிஞ்சோன்னே வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. இதுதான் நடக்கும், நம்ம பார்க்குறோம் எல்லா பள்ளிவாசல்லையும். அப்போ உங்கள் முன்னால், நமக்கு முன்னால் உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டா, அந்த ரமலானுடைய மாதத்திற்கு சென்றால் நன்மை என்று நம்பி இருக்கிற சகோதரர்கள். அப்ப அவர்களிடத்துல பயானை தகவலை எடுத்து வைக்கும்போது ரமலான் மாசத்துல மட்டும் யோக்கிய மாதிரி பள்ளிக்கு வந்துருவான், வருஷத்துக்கு முஸ்லீம் மாதிரி பள்ளிவாசலுக்கு வந்துருவான், நோன்பு கஞ்சிக்காண்டி வந்துருவான், என்னமோ இந்த மாசம் மட்டும்தான் அல்லாஹ் இருக்கிற மாதிரியும் மற்ற மாசமெல்லாம் அல்லாஹ் இல்லாத மாதிரியும் அப்படிங்கிற மாதிரியான சொற்பொழிவுகள் வந்து அவர்களை திருத்தும்னு நினைக்கிறீங்களா? திருத்தாது. நல்ல தகவல்களை, நல்ல செய்திகளை திருமுறை குரானிலிருந்து, திருமுறை குரானில் இறைவன் சொன்ன வார்த்தைகளிலிருந்து, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வரலாற்று பூர்வமான நிகழ்வுகளிலிருந்து இஸ்லாம் வளர்ந்ததற்கான அடிப்படையான தியாகங்களை புதிதாக வருகிற அந்த சகோதரர்களிடத்தில் நளினமாகவும் எளிமையாகவும் எடுத்து வைப்பது ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம். அப்பதான் அவங்க அந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின்பால் இவ்வளவு தியாகம் செஞ்சு இந்த இஸ்லாம் வளர்ந்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி சிந்திக்க கடமைப்படுவார்கள் புதிதாக வரக்கூடிய சகோதரர்கள். நாம அப்படி புதுசா வர்றவங்க தான் உட்கார்ந்து கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரே சடவா சடைச்சுக்கிட்டே இருந்தா அவங்க எப்படி கேட்பாங்க, என்னடா நம்மளை வைக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம தொழுகைக்காக வர்றோம் பள்ளிவாசலுக்கு, நன்மை கிடைக்குன்னு வர்றோம், இங்கே பயான் பண்றேன்னு சொல்லிட்டு நம்மளை போட்டு வஞ்சிக்கிட்டே கிடக்குறாங்க அப்படின்னு சிந்திச்சிட்டாங்கன்னு சொன்னா அந்த சொற்பொழிவின் மீது அவர்களுக்கு வெறுப்பு ஏற்படும், அதன் மீது கவனம் செலுத்த தவறிடுவாங்க. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க. புகாரியில அறுபத்தி ஒன்பதாவது செய்தியாகவும் முஸ்லீம்ல மூவாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூன்றாவது செய்தியாகவும் இடம்பெறுகிறது. அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மார்க்க விஷயங்களில் மக்களிடம் எளிதாக நடந்து கொள்ளுங்கள், மக்களை சிரமப்படுத்தாதீர்கள், நற்செய்திகளை அதிகம் சொல்லுங்கள், வெறுப்பேற்றி விடாதீர்கள் அப்படின்னாங்க. அப்ப பயானு பண்ணும்போது, சொற்பொழிவு நிகழ்த்தும் போது ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது அவர்களுக்கு வெறுப்பு வரும். ரெண்டாவது என்னன்னா, மனிதனுக்கு உள ரீதியாக ஒரு பாதிப்பு ஏற்படும். நம்ம இப்போதான் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறோம், நம்மளை தான் சொல்கிற மாதிரி இருக்குது அப்படி சிந்திக்கிற மாதிரியா வைக்கிறது அப்படி இல்லை. அவர்கள் சொற்பொழிவை கேட்டு ஈர்க்கப்படக்கூடியவர்களாக இருக்கணும். வெறுப்பை ஏற்றணும்னு வைங்க, எப்படி இருக்கும்? வெறுப்பு ஏற்றுனா அவங்க எப்படி இஸ்லாத்தை தெரிஞ்சுக்கிடுவாங்க? அது அப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. ரமலான் மாதத்துக்கு வருவாங்க, ரமலான் முடிஞ்சவொடனே போயிடுவாங்க. போன பிறகு ரமலானுக்கு வந்தவர்களை காணவில்லை அப்படி அப்படிலாம் விளம்பரம் பண்ணுறதை பார்க்குறோம். எப்படி விளம்பரம் பண்ணுறாங்க வலைதளங்களில்? ரமலானுக்கு தொழுகைக்கு வந்த முஸ்லீம்களை காணவில்லை அப்படின்னு சொல்லி இது ஒரு கீழ்த்தரமான ஒரு விளம்பரம். இதுக்கு அவங்க உடனே போய் அந்த வராதவங்களை பூரா மனசுல குத்தி உடனே இனிமே நம்ம அஞ்சு நேரம் தொழுது பள்ளியாசலுக்கு போயிடும். அது ஈமான் சம்பந்தப்பட்ட விஷயம். இப்படிலாம் விளம்பரம் செய்கிறத பார்க்குறோம். பள்ளிவாசலுக்கு ரமலான் மாதம் வந்தவர்களை காணவில்லை, கண்டுபிடித்து தருபவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும் அப்படின்லாம் சமூக வலைதளத்தில் போடுறத பார்க்குறோம். இதெல்லாம் நல்லாவா இருக்கு? ஒரு ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமுக்கு எதிராக இது போன்ற விளம்பரங்களை செய்வது ஒரு நல்ல பண்பா, நல்ல வழிமுறையா? அவர் ரசூல் ஸல்லல்லாஹு மார்க்க விஷயங்களில் மக்களிடத்தில் எளிதாக நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்ப அந்த வார்த்தைக்கு பொருள் என்ன? அவர்களை வந்து சிரமப்படுத்தாதீர்கள் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்புறம் அவர்களிடத்தில் நீங்க என்ன செய்யுங்க, அதிகமாக சொல்லுங்கள், ஆனால் வெறுப்பேற்றி விடாதீர்கள் அப்படின்னாங்கல்ல. பயானுக்குன்னு வந்த பிறகு எதை சொல்ல போகிறோம் என்கிற திட்டமிடுதல் இல்லாத சொற்பொழிவாளர்கள், நேரத்தை நகர்த்துவதற்காக பேசுகிற சொற்பொழிவாளர்கள் எதற்காக இந்த அந்த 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 இடத்துக்கு வரணும், அந்த மக்களை ஏன் நிந்தித்து பேசணும்? அப்ப இதையெல்லாம் கவனத்தில் எடுக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற இந்த வார்த்தை நமக்கு நமக்கு என்ன முடியும் என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொண்டு மார்க்கத்தை எடுத்து வைக்கணும் அங்க. ஏன்னா நம்ம எடுத்து அரை மணி நேரத்தை நம்ம நகர்த்தணும். ரமலானுடைய மாதம் இப்போ இரவு தொழுகைக்கு பிறகு இரவு பயான் பண்ணணும். என்ன பண்ணுறது? அரை மணி நேரம் டயம் நமக்கு, அரை மணி நேரத்தை நகர்த்தணும். ரைட்டு, சொன்னதே சொல்லிக்கிட்டே இருப்போம். அல்லது வந்தவங்களை பூரா வஞ்சிக்கிட்டு இருப்போம். இப்படி நடக்கிறீங்களா, அப்படி நடக்கிறீங்களா, அப்படி சரியா இருக்கீங்களா, இப்படி சரியா இருக்கீங்களா, பேசுகிற நாம சரியா இருக்கிறோமா என்று சிந்திச்சு பார்க்கணும். பேசுகிற நம்ம என்ன வானவர்களா? பயான் பண்ணுகிற நம்ம வானவர்களா மனிதர்களா? நாம மனிதர்கள் தானே. நம்ம இடத்துல அந்த குறைகள் இருக்கிறது இல்லையா, தவறுகள் இருக்கிறது இல்லையா? நம் நம்மை நாம் சீர்திருத்தி கொள்வதற்காகத்தான் சொற்பொழிவு நிகழ்த்தப்படுகிறதே தவிர அதில் உள்ள தவறுகள் குறைகள் பேசுகிறவரிடத்திலும் இருக்கும், கேட்பவரிடத்திலும் இருக்கும்.
பேசுகிறவர் வந்து சுபஹான் அல்லா மாதிரி நம்முடைய மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு நூறு சதவீதம் நம்ம சரியா இருக்கிறோம் அப்படின்னு, நம்ம அப்பழுக்கற்ற வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பயான் பண்றவர் தன்னை நினைச்சுக்கிட்டு பிறரை பூரா இழித்தும் பழித்தும் பேசிக்கிட்டே இருந்தால் அதுக்கு பேர் சொற்பொழிவா? அதுக்கு பேர் மார்க்க பயானா? அப்படி இல்லை. மார்க்க சொற்பொழிவு என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாதிரி இருக்கணும். அதிகம் சொல்லுங்க, ஒரு மணி நேரம் பேசுங்க, ரெண்டு மணி நேரம் பேசுங்க, மூணு மணி நேரம் பேசுங்க, ஆனா வெறுப்பேத்திராதீங்க. ரசூல்லா சொன்னாங்க, எவ்வளவு நேரம் வேணாலும் சொற்பொழிவு நிகழ்த்தலாம், பிரச்சனை இல்லை. ஆனா மக்களுக்கு வெறுப்பேற்றி விடக்கூடாது. கூட்டம் கலையிறது நமக்கு தெரியணும், நம்ம பேச்சை கேட்கலைங்கிறது பேசுறவருக்கு புரியணும். அப்பதான் மக்கள், ஆக மக்கள் கேட்கல, அவங்களுக்கு பிடிக்கல, நம்ம பேச்சை குறைச்சிக்கிறணும் அப்படிங்கிறது தெரியும். சாடை அறியாதவன் சர்வ முட்டாள் அப்படின்னு சொல்லுவாங்க. சாடை அறியணும், மக்கள் கேட்குறாங்களா அப்படின்னு பார்க்கணும். கேட்டா பேசிக்கிட்டு இருக்கணும், கேட்கலையா அப்போ நம்ம பேச்சை குறைக்கணும். இது தெரியாம அவர்களை இழித்தும் பழித்தும் பேசுறது, ரமலானுக்கு வர்ற, சாபானுக்கு வர்ற, சவ்வாலுக்கு வர்ற, இது உனக்கு தேவையா? நீ பயானுக்கு எப்போ வந்த? டெய்லி வந்த பள்ளிவாசல்ல பயான் பண்ணிட்டே இருக்கிறியா? இல்லை இல்லை, எப்பயாவது ஒரு நாள் தானே போய் பயான் பண்ற. அப்ப அந்த மக்கள் முப்பது நாள் வந்தாங்களா, பத்து நாள் வந்தாங்களா, பதினஞ்சு நாள் உனக்கு தெரியுமா? பேசுற எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. அப்ப எதற்காக சொற்பொழிவார்கள் அப்படி திட்டணும்? அப்ப பயான் பண்ணுகிற பொழுது மக்களை பழித்து பேசாதீர்கள், இழுத்து பேசாதீர்கள், தீமைகளை சுட்டி காட்டுங்கள், அந்த தீமையை கண்டித்து பேசுங்கள், அது அவங்களுக்கு புரியும். இந்த தீமை இவ்வளவு கடுமையானது, அதனாலதான் இவ்வளவு கோபமா அவர் கண்டிக்கிறாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும். கண்டிச்சு பேசுங்க தீமையை, தீமைகளை சுட்டி காட்டுங்க. நாம எல்லாரும் சரியாக இருக்கணும்னு சொல்லுங்க. நீங்க சரியா இருக்கீங்களா அப்படி பேசாதீங்க, நீங்க சரியா இருக்கீங்களா அப்படின்னு பேசாதீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் கரெக்டா இருக்கிறேன் நூறு சதவீதம் அப்படிங்கிற மாதிரி. நாம் எல்லாம் சரியாக இருக்கிறோமா? சரியா இருக்கணும், சரியா இருக்க முயற்சி செய்யணும் என்று பேசும் பொழுது, நாம் அவர்களோடு இருக்கும் பொழுதுதான் அவர்கள் நாம் சொல்லுகிற செய்திகளை செவிமடுக்கிற மக்களாக இருப்பாங்க. அதனால அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவங்க அல்லாஹ்வுடைய ரசூல், அவங்களே மார்க்கத்தை எப்படி சொன்னாங்க? எளிமையாக தானே மக்கள்கிட்ட சொன்னாங்க. நீர் கடுமையை காட்டி இருந்தால் அவர்கள் உம்மை விட்டு விரண்டு ஓடி இருப்பார்கள் அல்லாஹ் சொல்றான்ல. இப்ப அல்லாஹ்வுடைய ரசூலை பா அவங்க கடுமையாக காட்டியிருந்தாங்கன்னா விரண்டு ஓடி இருப்பாங்க அப்படின்னா ரசூலை எவ்வளவு எளிமையாக எடுத்து சொல்லியிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் நமக்கு பயான் செய்யக்கூடிய மக்களுக்கு ஒரு நிறைய பெரும் படிப்பினை. அதெல்லாம் ரொம்ப கவனத்தில் எடுத்து இந்த ரமலானுடைய மாதத்தில் வர்ற மக்களை எல்லாம் என்ன செய்யணும், அவங்களை அவங்களுடைய முகவரிகள், ஃபோன் நம்பர்கள், புதிதாக வரக்கூடிய சகோதரர்கள், இவர்களை எல்லாம் தெரிந்து கொண்டு ரமலானுக்கு பிறகு அவர்களை சந்தித்து அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி எடுத்து சொல்லி ரமலானுடைய மாதத்தில் இபாதத்து செஞ்சோம், ரமலானுக்கு பிறகு நாம் இபாதத்துகள் செய்ய வேண்டி இருக்கிறது, நம் கடமைகளை நிறைவேற்றணும், பள்ளிவாசல் பக்கம் வாங்க, தொடர்பு வச்சுக்கோங்க என்று அழைப்பு கொடுக்கிற அழகிய மக்களாக தாவா களத்தில் இருக்கணும்.
ரமலான் மாசத்துல வந்த மக்கள் எல்லாம் புதிய மக்கள், ரமலானுக்கு பிறகு அவங்கெல்லாம் வரமாட்டாங்க, அவர்கள் நாம கண்டுக்கிற தேவையில்லை அப்படிங்கிற சிந்தனை இருக்குல்ல, அது நல்ல சிந்தனை இல்லை. அவர்களை நம்மோடு மக்களாக நாம் ஆக்குவதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்ய வேண்டும். மார்க்கத்தை எளிதான முறையில் மக்களிடத்தில் சொல்லணும். நிறைய சொல்லலாம், அவங்கள வெறுப்பேற்றிடக்கூடாது, சிரமப்படுத்திடக்கூடாது. இதை ரொம்ப கவனத்தில் எடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால தான் இந்த அழகிய உபதேசத்தை சொல்லியிருக்காங்க. இது புகாரியில் அறுபத்தி ஒம்போதாவது செய்தியாகவும் முஸ்லீமில் மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூன்றாவது செய்தியாகவும் இடம்பெறுகிறது. எதை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்களோ அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்வியலை அமைத்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடையக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களையும் நம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.